வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
புதிதாக 4 கல்லூரிகள் தமிழக அரசு அறிவிப்பு. கிராமப்புற மாணவர்கள் அதிக அளவில் உயர்கல்வி பெறும் வகையில் 2025-26 கல்வியாண்டில் மேலும் 4 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி கேவி குப்பம், துறையூர், உளுந்தூர்பேட்டை, செங்கம் ஆகிய 4 இடங்களில் புதிய கல்லூரிகள் தொடங்கப்பட உள்ளன. இதனால் அப்பகுதிகளில் உள்ள 1120 மாணவர்கள் பள்ளி முடித்து உயர்கல்வி பெறுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு பஸ் வசதி, அதிகாரிகளுக்கு பறந்த ஆணை. ஜூன் 2 பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதையொட்டி கல்வி அலுவலர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முக்கிய உத்தரவு பிறப்பித்துள்ளார். கிராமப்புற மாணவர்களுக்கு பஸ் வசதிகள் முறையாக உள்ளதா என கண்காணிக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். பள்ளிகளுக்கு செல்ல பஸ் தேவைப்பட்டால் அதனை போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி பஸ் வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் வாசிப்பு வாரம். தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் 1 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு வாசிப்பு வாரம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழ்நாடு அரசு சின்னங்கள், நெகிழியை தவிர்ப்போம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பனைமரத்தின் சிறப்பு என பல்வேறு தலைப்புகளில் கலந்துரையாடவும் கதை சொல்லவும் அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் இனி பொங்கல், சாம்பார் தமிழக அரசு அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தின் கீழ் திங்கள்தோறும் மாணவர்களுக்கு உப்புமா வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை செயலர் ஜெயஸ்ரீ முரளிதரன் பள்ளிகளுக்கு புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதில் ஊட்டச்சத்து நிபுணர்கள் குழு திங்கள்தோறும் உப்புமாவுக்கு பதில் பொங்கல், காய்கறி சாம்பார் அளிக்க பரிந்துரைத்துள்ளதாக அதை செயல்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். மாணவர் விசாவுக்கு USA புதிய கட்டுப்பாடு. மாணவர் விசாக்களுக்கு விண்ணப்பிப்பவர்களின் சமூக ஊடகங்களின் கணக்குகள் சோதிக்கப்படும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து ஹார்வர்டு உள்ளிட்ட பல்கலைக்கழகங்கள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார். இந்த பல்கலைக்கழகங்கள் இடதுசாரி கருத்தியலை வளர்க்கின்றன என்பது ட்ரம்பின் குற்றச்சாட்டு. விசாவுக்கான புதிய கட்டுப்பாடுகள் மாணவர் சேர்க்கை பாதிப்பை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.